Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Bigg Boss season five தற்போது ஃபினாலேவை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த சீசனில் நிறைய நியூ ஃபேஸஸ் உள்ளே வந்தாங்க. அப்படி வந்தவங்களில் தாமரை செல்வி தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு ஆடியன்ஸ் மத்தியிலையும் ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாங்க. தற்போது தாமரை செல்வியுடைய வீட்டுடைய பிக்சர் சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டிருக்கு. மேலும் அந்த வீடே ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு விவாத பொருளாகவும் மாறியிருக்கு. பிக் பாஸ் ஆரம்பிச்சப்ப இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லேயே ரொம்ப அப்பாவியாக இருந்தவங்க தான் தாமரை செல்வி. ஆனால் இப்போ இருக்கிற தாமரை செல்வி வேற லெவலில் முன்னேறி இருக்காங்க. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வரைக்கும் அவங்க வந்திருக்காங்க. இந்த எண்பத்தஞ்சு நாட்களில் எலிமினேட் ஆனவங்களெல்லாம் வச்சு பார்க்கும்போது தாமரை செல்வி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான போட்டியாளர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிக் பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பித்த சில நாட்கள்லேயே கடந்து வந்த பாதை அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. இந்த டாஸ்கில் பேசியிருந்த தாமரை செல்வி தன்னோட குடும்பத்தினராலையும் கணவராலையும் அனுபவித்த கஷ்டங்களை பற்றியும் தன்னோட வறுமையான சூழ்நிலை பற்றியும் ரொம்பவே உருக்கமாக பேசியிருந்தாங்க. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி டாஸ்க் ஒன்றில் கேஸ் அடுப்பை பரிசாக வின் பண்ணியிருந்தாங்க. அப்போது எங்கள் வீட்டில் அடுப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தாமரை செல்வி பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தப்ப போடப்பட்ட அறிமுக வீடியோவில் அவங்க வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்குது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி நெட்டிசன்கள்லாம் வறுத்தெடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் வறுமையில் வாடிட்டு இருக்கிறதா சொன்ன தாமரை செல்வியுடைய வீடு இதுதான் அப்படின்னு அவங்க வீட்டோட பிக்சர்ஸ்லாம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீட்டை பார்த்துட்டு மற்ற கண்டஸ்டன்ஸோட ரசிகர்கள் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. அதே போல தாமரை செல்வியுடைய ரசிகர்களும் அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு வராங்க. அப்போ தாமரை செல்வி பேசினது பூராவும் பொய்யா அப்படின்னும் அவங்க சின்ன வயசுல தான் வறுமை அப்படின்னு சொன்னாங்க, இப்போ வறுமைன்னு சொல்லலை, சும்மா பேசணும்னு பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சின்ன வயசுல வறுமை அப்படின்லாம் நீங்க உருட்டாதீங்க, தாமரை கேஸ் அடுப்பை ஜெயிச்சப்ப என்னமோ பார்க்காத பார்த்த மாதிரி துள்ளி குதிச்சு அவ்வளோ சந்தோஷப்பட்டதெல்லாம் நம்மளை ஏமாத்தி அனுதாப ஓட்டு வாங்குறதுக்கு தானே அப்படின்னும் நூறு நாள் வேலைக்கு போகிற மக்கள் கூட அழகாக வீடு கட்டியிருக்காங்க, அதுக்காக அவங்கெல்லாம் வெல் செட்டில்டுன்னு சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரியும் தாமரையோட உருட்டலையெல்லாம் தெளிவாக உணர்ந்து தான் சின்ன பொண்ணு ஒரு வார்த்தை கூட தாமரை பற்றி பேசவே இல்லை. முப்பது வருஷம் நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்க. ஐப்ரோ பென்சில் அப்படின்னா என்னன்னே தெரியாதுன்னு சொன்னப்பயே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் உஷாராக இருக்கணும். இப்போ பதிமூணு வாரம் கழிச்சு பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரியும் தாமரைக்கு ஆதரவாகவும் எதிராகவும் நிறைய ஆர்குமெண்ட் சோசியல் மீடியாவில் நடந்துட்டு இருக்கு. தாமரை செல்வி பற்றியும் அவங்க பேசுனதுல இருக்கிற உண்மைத்தன்மை பற்றியும் உங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்க.